ரொம்ப முக்கியமான தினசரி சாப்பிட வேண்டிய பொருள் வெந்தயம். வெந்தயத்தில் மட்டும்தான் சாலிபிள் ஃபைபர், இன்சாலிபிள் ஃபைபர் ரெண்டும் அதிகம் உள்ள ஒரு ஹேர்ப் அதுதான். உங்களுக்கு தெரியும் சாலிபிள் ஃபைபர் எவ்வளோ பெனிஃபிட் நமக்கு இருக்குது. அது கரோனரி ஹெல்த்தில் இருந்து டயபெட்டிக்கில் இருந்து அது மிகப்பெரிய உதவி செய்யக்கூடியது. அதில் இருக்க சாலிபிள் ஃபைபர். இன்சாலிபிள் ஃபைபர் பவலை தள்ளிரும், வேகமாக தண்ணீரை உறிஞ்சி பவல் வெளியே போகிறதுக்கு அதில் பெனிஃபிட் இருக்குது. இதை தவிர வெந்தயம் சித்த மருத்துவத்தில் நிறைய பல கைனகாலஜிக்கல் டிசீஸ்க்கு, பர்டிகுலர்லி டிஸ்மெனோரிக் பெயினுக்கு வந்து நாங்கள் வெந்தயத்தை மிக அதிகமாக பயன்படுத்துவோம். இன்றைக்கு அதில் எண்டோமெட்ரியோசிஸில் எப்படி வேலை செய்யுது, அடினோமேட்டிக்கில் எப்படி வேலை செய்யுதெல்லாம் இன்றைக்கு எங்களுடைய இளவல்கள் ஆய்ந்தறிந்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு பயனான ஒரு பொருள் வந்து வெந்தயம். ஸோ முதல் டேக் ஹோம் மெசேஜ் உங்களுக்கு வந்து கசப்பும் துவர்ப்பும் தினசரி ஏதாவது ஒரு ஃபார்மில் நம்ம உணவில் எடுத்துக்கொள்கிறோமா அப்படிங்கிறத வந்து உறுதிப்படுத்திக் கொள்ளணும். ரெண்டாவது ஸ்பைசஸ். நம்ம ஊரில் இருக்கிற மனமூட்டிகள் இருக்கு இல்லையா, நம்மளோட ஸ்பைசஸ் இருக்குல்ல, அத்தனை விஷயமும் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு ஒரு சின்ன ப்ரொடெக்ஷன் கொடுக்கக்கூடிய மாலிகுல்ஸ் அதுக்குள்ளே வச்சுருக்கு. இப்போ நம்ம எல்லாருக்கும் கண்ணாமின்னான்னு காய்ச்சல் வந்த பருவம் ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி முன்னாடிலாம் காய்ச்சல் வந்தால் அது வந்து சாதாரணமாக வரும், மூணு நாளில் காணாமல் போயிடும். இன்னைக்கு காய்ச்சல் வந்தாலே பரபரன்னு வரக்கூடிய அளவில் வீடுகள் மாறிடுச்சு. எதுக்கும் இருக்கட்டும் அப்படின்னு ஒரு வேளை பிளேட்லெட்ஸ் குறைஞ்சிருச்சா, எதுக்கும் வேறு ஏதாவது லெப்டோஸ்பைரஸ் இருக்குமா, டெங்கியாக இருக்குமா அப்படின்னு சோதனைகள். இன்னும் அஞ்சு நாள் ஆறு நாள் மேலே தாண்டிச்சுன்னா ஒரு பதட்டத்தோடு வேறு ஏதாவது பிளட் ஃபேக்டர்ஸ் மாறி இருக்கான்னு பார்க்கக்கூடிய அளவில் காய்ச்சலுக்கு பயப்படக்கூடிய முதல் சமூகம் நம்ம தலைமுறை தான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் ஸ்பானிஷ் ஃப்ளூக்கு பயந்தாங்க, கோவிட் சமயத்தில் பயந்தோம், எந்த சூழலையும் காய்ச்சலில் பயந்ததில்லை. ஆனால் இப்போ நம்ம காய்ச்சலுக்கு பயப்படுறோம். அப்படி ஒரு இந்த காய்ச்சல்ல இருந்து பல நோய்களுக்கு ரொம்ப எளிய விஷயமா நமக்கு பயன்படக்கூடியது ஸ்பைசஸ் தான். இன்றைக்கு காய்ச்சல் சமயத்தில் காமனாக modern scienti modern physician use பண்ணுற மாத்திரை வந்து ஒரு ஃப்ளூ காய்ச்சலுக்கு மிக காமனாக யூஸ் பண்ணுற மாத்திரை டாமி ஃப்ளூ. அந்த டாமி ஃப்ளூ தான் ஒன்லி ட்ரக் உலகம் முழுக்க ஒரு வைரல் ட்ரக்கில், ஆன்டிவைரல் ட்ரக்கில் முக்கியமான ட்ரக். ஈவன் கோவிட் டைமில் கூட ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணதுக்கு அப்ரூவ் பண்ணது வந்து டாமி ஃப்ளூ பயன்படுத்தி பாருங்கள் அப்படின்னு WHO சொன்னாங்க. அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு ஆன்டிவைரல் ட்ரக் அந்த டாமி ஃப்ளூ. நம்ம அன்னாட சாப்பிட்ற அன்னாசி பூலேருந்து எடுத்தது. அன்னாசி பூங்கிறது அந்த பிரியாணியில் மேலே நட்சத்திர வடிவில் வச்சுருப்பாங்க இல்லையா, தக்கோலம்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்டார் அனைஸ், அந்த ஸ்டார் அனைஸ்லேருந்து எடுத்தது தான் டாமி ஃப்ளூ. ஸ்டார் அனைஸ்லேருந்து ஷிகிமிக் ஆசிட்னு ஒன்று பிரித்து எடுத்து ஷிகிமிக் ஆஸ்மெட் ஆசிட்லேருந்து எடுத்த அசமல்டாவீர் தான் அந்த இன்னைக்கு விற்கிற கூடிய டாமிஃப்ளூ. இதே ஷிகிமிக் ஆசிட் நம்மளுடைய ஸ்பைசஸில் இருபதுக்கும் மேற்பட்ட தாவரங்களில் நம்ம பிளான்ட்ல இருக்குது. அது எல்லாமே வந்து ஒரு கான்சன்ட்ரேட்டட் ஃப்ராக்ஷனல் மாலிகூல் லைக் டாமிஃப்ளூன்னு நான் சொல்ல மாட்டேன், நிச்சயமாக அவ்வளோ கான்சன்ட்ரேட் இருக்காது. ஆனால் சிறு துளி இருக்கும், அதனுடைய சின்ன ஒரு குட்டி பயன் அதில் கிடைக்கும். அப்போது நம்ம அன்னாடம் சாப்பிடக்கூடிய ஒரு உணவுகள் ஏதாவது ஒரு வகையில் ஒரு வைரஸை வந்து வேகமாக ப்ராலிஃபரேட் ஆகாமல் இருக்கிறதுக்கு, நம்ம உடம்புடைய டி செல்ஸ் எதிர்ப்பு அணுக்களை மிக அதிகமாக உருவாக்குறதுக்கு பல ஸ்பைசஸ் பயன்படுதுன்னு திரும்ப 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 பல ஆய்வுகள் அங்கங்கே சொல்லிக்கிட்டே இருக்காங்க. I had read one good book, Healing Spices அப்படின்னு doctor Bharat Agarwal, is from Saint John Hopkins பல்கலைக்கழகத்தில் அமெரிக்காவில் இருக்கிற இப்பவும் ப வேலை செய்து கொண்டிருக்கிறவர். அவர் எழுதின புஸ்தகம் அந்த புத்தகம் வெறும் இருபத்தி மூணு ஹேர்ப் தான் அதை பற்றி எழுதியிருக்காரு. எல்லாம் நம்ம பயன்படுத்துறது வெங்காயம், சீரகம், கருஞ்சீரகம், வெள்ளைப்பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இதுதான் அந்த சாப்டர்ஸ். ஆனால் ஒரு ஒரு பிளான்ட்டும் எப்படியெல்லாம் பயன்படுது, என்னென்ன ஸ்டடீஸ் வந்து ஒரு இண்டெக்ஸ்டு ஜேர்னலில் பப்ளிஷ் பண்ண ஸ்டடீஸ் என்ன, ஒரு ஒரு மாலிக்குலும் எப்படியெல்லாம் நோய்களுக்கு பயன்படுதுன்னு அந்த புத்தகத்தில் எழுதியிருந்தாங்க. அமேசிங்காக இருந்தது. அந்த கட்டுரைகள்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதுக்கு ஒரு ப்ரிஃபேஸ் எழுதியிருந்தார். அந்த ப்ரிஃபேஸ் தான் எனக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்சிருந்தது. நான் வந்து இந்த கட்டுரைகள் எழுதுறதுக்கு நான் வந்து ஒரு எம்பிபிஎஸ் எம்டி முடித்து அப்புறம் நிறைய ஆராய்ச்சிகள் வந்து ஒரு பெரிய ஜான் ஹாப்கின்ஸில் வந்து அதுக்கப்புறம் தான் இதை எழுதினேன். ஆனால் அந்த இருபத்தி மூணு தாவரத்தில் ஒரு பத்தாவது எங்கள் அம்மா தினசரி எனக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவள் எந்த எம்பிபிஎஸும் படிக்கலை, ஆனால் அவர்கள் இதை எனக்கு தினம் தினம் பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள், இந்தியாவில் நான் சாப்பிட்டு கொண்டிருந்தேன் அப்படின்னு அந்த அவர் எழுதியிருப்பார் பரத் அகர்வால். அதுதான் நம்ம ட்ரெடிஷனுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அவ்வளோ பெரிய ஒரு அந்த அந்த புத்தகம் வந்து ஒரு மனதுக்கு அவ்வளவு பிடித்தமாக இருந்துச்சு. இவ்வளவு விஷயங்கள் அதில் இருக்குது, அப்போ ஏன் நம்ம அதை பயன்படுத்தக்கூடாது?